வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் madurai sivasathya. பெற்றோர்கள் எப்பவுமே நல்ல பிள்ளைகள் வேண்டும் என்று தானே வரம் கேட்பர். அதே போல மிருகண்டு மருத்துவதி அந்த இருவருக்கும் பிறந்த குழந்தை தான் மார்க்கண்டேயன். அவங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை பேர் இல்லாம இருந்தது. சிவபெருமானிடம் வேண்டி பெற்ற குழந்தை தான் மார்க்கண்டேயன். அந்த சமயத்துல சிவபெருமான் முனிவரது கனவுல தோன்றியப்பா, நல்ல குணமுள்ள 16 வயது வரைக்குமே இருக்கக்கூடிய ஆண்மகன் வேணுமா, இல்ல தீய குணம் இருந்தாலும் பரவாயில்லை 100 வருடம் வரைக்கும் இருக்கக்கூடிய பிள்ளை வேண்டுமா என்ற வரத்தினை கொடுக்கும் போது அந்த பெற்றோரானவர் 16 வயதே ஆனால் வயது வரைக்கும் ஆனாலும் கூட பரவாயில்லை, நல்ல ஒரு ஆண்மகனை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அவர்கள் கேட்டதற்கு இணங்க சிவபெருமானும் அவ்வாறே அருள் புரிந்து அந்த குழந்தையை கொடுத்தார். அப்போ இளமை பருவத்திலேயே மார்க்கண்டேயன் எல்லா சாஸ்திரங்களையும் கற்று ஒரு அறிவார்ந்த பிள்ளையாகவும் நல்ல தெய்வ பக்தி உடைய பிள்ளையாகவும் நல்ல குணத்தோட இருக்கக்கூடிய பிள்ளையாகவும் தான் வளர்ந்தாரு. ஒரு 15 ஆண்டுகள் கழிச்சு பார்த்தோம்னா அந்த மார்க்கண்டேயனோட ஆயுட்காலம் முடிவுக்கு வருது. அப்போ பெற்றோருக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா 16 வயதுல தன்னுடைய குழந்தை இழந்து விடுவோன்ற வருத்தம். அப்போ மார்க்கண்டேயர் அதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டார். தன் தாய் தந்தையர் எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒன்றை பறிகொடுக்க போகிற மாதிரியே இருக்கிறாங்களேன்னு சொல்லி அதற்கான காரணத்தை அவங்ககிட்ட இருந்து கேட்டு பெற்றுக்கொண்டார். உடனே சொன்னார், நான் மீண்டும் ஆயுளோடு திரும்பி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சிவத்தலங்களுக்கு சென்று அங்கு வழிபட்டான். திருக்கடையூர் சென்று சிவலிங்கத்தை அல்லும் பகலும் வழிபட்டு பூஜை செய்து வழிபட்டு வந்தான். 16வது ஆண்டு முடிவுல எருமை வாகனத்தின் மீது ஏறி கையில் பாசக்கயிற்றுடன் மார்க்கண்டேயன் முன் தோன்றினான். ஏன்னா ரெடியா இருக்காரு யமதர்ம ராஜா. ஆனா மார்க்கண்டேயன் என்ன பண்ணாருன்னா சிவபெருமானிடம் போய் அடைக்கலம் புகுந்து சிவலிங்கத்தையே அப்படியே கட்டி பிடிச்சுக்கிட்டாரு. யமதர்மராஜானால ஒன்னும் செய்ய முடியல. பாசம் சிவலிங்கத்தையும் சேர்த்துல இழுக்குது. அந்த கணமே சிவலிங்கத்திலிருந்து சிவபெருமான் தோன்றி யமதர்மராஜனை காலால் உதைத்து சூலத்தால் குத்தினார். அப்ப சொன்னாரு மார்க்கண்டேயனை பார்த்து, நீ என்றும் 16 வயதாக சிரஞ்சீவியாக வாழ்வாயாக, உன் புகழ் இந்த மூவுலகும் ஒளிக்கட்டும் என்று கூறி மறைந்தார். தான் பெற்ற வரத்தை, மார்க்கண்டேயன் பெற்ற வரத்தை தன் பெற்றோரிடம் சென்று நடந்தது எல்லாத்தையும் கூறி அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தார். ஸோ இதுல இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னா, எப்பயுமே நல்ல குழந்தைகள் வேண்டும் என்று பெற்றோர்கள் இறைவன் பிரார்த்தனை செய்யறதுனாலதான் இந்த மாதிரியான குணம் படைத்த குழந்தைகள் பிறக்கிறாங்க. பெற்றோர் மன வருத்தம் ஏற்படாதபடி பிள்ளைகள் நடந்து கொள்ள வேண்டும். பெற்றோருக்கு ஏற்படும் கவலைகளை எப்பாடுபட்டாவது அகற்ற வேண்டும். இறை சிந்தனை உடையவன் காலனை கண்டும் அஞ்ச தேவையே இல்லைங்க. பக்தியில் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே இறைவன் அருள் கூடவே இருக்கும். உண்மைதானே?